புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், எல்லோருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி நிலைக்கட்டும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர அனைத்து வணிகர் சங்க அலுவலகத்தில் வாலாஜாபேட்டை வியாபாரிகள் நல சங்கம் தலைவர் ஸ்தில் ஆர் முருகன் தலைமையில் செயலாளர் ஜி சீனிவாசன், பொருளாளர் கே கிருஷ்ணமூர்த்தி, வாலாஜா துணைத் தலைவர் ஆர் முருகானந்தம் மற்றும் நிர்வாகிகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில செயல் தலைவர் கே எம் தேவராஜை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாலாஜாபேட்டை வியாபாரிகள் நல சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு காலண்டர் வழங்கி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து மாநில செயல் தலைவர் கே எம் தேவராஜ் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு காலண்டர் வழங்கி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார். அப்போது அரக்கோணம் நகர அனைத்து வணிகர் சங்கங்களின் பொருளாளர் கே எம் பி ஜனார்த்தனன், துணைத் தலைவர் ஆர் கே ஜி மணிகண்டன், செயலாளர்கள் R Venkataramanan, K P M மோகன், இணை செயலாளர்கள் வாட்டர் ஹரி, எம் பி சோமசுந்தரம், சுதாகர், பத்மநாபன், எத்திராஜ், வாசு, குட்டி, இ பத்மநாபன் ஆகியோர் உடனிருந்தனர். இறுதியில் செய்தி தொடர்பாளர் கெஜபதி அனைவருக்கும் நன்றி கூறினார்.
வியாபார நண்பர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவங்க மேலும் மேலும் வளர அவங்க துணையாக இருந்து அனைத்து வியாபாரிகளும் நல்லபடியாக செயல்பட.
தலைவரையும் செயலாளரையும் சந்திப்பதிலே இன்று மிக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும். நம்முடைய வியாபார நண்பர்.
நான் வாலாஜாபேட்டை வியாபாரி நல சங்க ஆ- ஆலோசகர் முருகன் சார் ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். ஏன்னா எனக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷமா ரொம்ப டல்லாக இருந்தார். ஒரு மீட்டிங் போக மாட்டார், எதுவும் போக மாட்டார். இவர் வந்த பிறகு நல்லா ஆக்டிவாக இருக்கார். எங்கே போனாலும் நம்ம கூட நம்மளை கூப்பிட்டுக்கிட்டா போவார்.
வணிகர் சங்கத்தினுடைய செயல் தலைவரும் மாவட்ட தலைவரும் திகழ்ந்து கொண்டிருக்கிற அன்பால் பண்பால் பாசத்தால் இருக்கிற உன்னத தலைவர் அவர்கள் வாலாஜா நகரத்திற்கு வந்து முருகன் என்பவர் ஒரு சிறந்த அமைதி காத்து அருமையான செயல்வீரர் என்பதை கொண்டுதான் நான் கட்சியிலே இணைந்தேன். அவர் கட்சி பணியும் செய்து கொண்டு இருபத்தைந்து ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை காண்பதில்லை இரண்டாவது வார்டு. ஆனால் அருமை தம்பி இளவர் முருகன் நான் கட்சியில இணைத்து மினிஸ்டர் இணைத்ததுல முதல் வெற்றியை தந்திருக்கிறார். ஆக அந்த வெற்றி தொடர்ந்து என்னுடைய ஆர்வீர் அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே வணிகர் சங்கத்துடைய தலைவராக பதவியேற்று அவர்களுடைய தலைமையிலே அண்ணன் திருமிகு தேவராஜ் அண்ணன் தலைமையிலே மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார். அதை செம்மன செய்து, அதாவது வணிகர் சங்கம்னா என்னன்னு தெரியாத இப்போ எப்படி அரசியல் கட்சி அந்த அளவுக்கு வணிகர் சங்கம் என்பது சிறப்பாக இருக்கிறது என்பதை முன்னுதாரணமாக வாலாஜாவுக்கு எடுத்து காட்டியது முருகன் தான். இதுக்கு முன்னே எங்களுக்கு தெரியாது, அது ஏதோ இருக்குது சங்கம் அப்படின்னு தான் இருந்தோம். ஆக இந்த இருபத்தாறு ஆண்டு பிறந்திருக்கிறது. உங்களுடைய தொழில்கள், உங்களுடைய வியாபாரங்கள் இறைவன் அருளால் மிக செய்துவங்க ஆண்டவனை வேண்டிக் கொண்டு, அதே சமயத்தில் எங்கள் ஆருயிர் அண்ணன் சொன்னார், இந்த வணிகர் சங்கம் நான் தலைமையேற்று அனைவரும் ஒன்று சேர்த்து இது இப்படியே நான் விடுவதில்லை, தாய் ரொம்ப நலிந்த மக்களுக்கு எங்களுடைய வணிகர் சங்க சார்பாக நாங்கள் நலத்திட்ட உதவி தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறேன் என்று சீரிய திட்டத்தை அண்ணன் அவர்கள் சொன்னார்கள். அவர்களை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி உங்களை பாராட்டுகிறேன். ஆக இதனை எதனால் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவர் சொன்னதை போல, யாரிடத்தில் எந்த பொறுப்பை ஒப்படைத்தால் செய்து முடிப்பார்களோ அவர்களிடத்தில் ஒப்படைத்தால்தான் மிக சிறப்பாக இருக்கும், செய்து முடிப்பார் என்று வள்ளுவர் சொன்னார். ஆக நீங்களெல்லாம் சேர்ந்து இன்றைய தினம் மாநில மாவட்ட லெவல்ல என் அருமை அண்ணனை நீங்கள் உருவாக்கியதில் இன்றைய தினம் வணிகர் சங்கம் மிக மிக சிறப்பாக இருப்பதை நான் உணர்கிறேன். ஆக அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்து, மேலும் முருகன் வாலாஜாவுக்கு வியாபார சங்கத்துக்கு முன்னோடியாக அவருடன் அருமையான நிர்வாகிகள் இருக்கிறார்கள், சிறப்பாக இருக்கும் என்று கூறி என்னையும் பேச வைத்து மகிழ்ந்து உங்களுடைய இடத்திலே அறிமுகம் செய்த தலைவருக்கும் உங்கள் வியாபார சங்க உறுப்பினர்கள், அரக்கோணம் வியாபார சங்க அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
கோர்ட்டு ஸ்ட்ரீட்டு ரெண்டு பேரும் வந்தாங்க.
உங்களுக்கு நாங்கள் வாலாஜா வணிகர் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீரோட சிறப்போடு எல்லாருக்கும் தொழில் வளங்களை பெற்று நம்ம மகிழ்ச்சியோடு நிறைவோடு வாழணுன்றதுக்காக இந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையை பொறுப்பேற்றிருக்க அண்ணன் தேவராஜன் அண்ணன் வந்து மிக வாலாஜா சங்கத்தை அண்ணன் எங்கள் தலைவர் முருகனுக்கு வந்து பெரிய ஒரு உறுதுணையா இருந்தார். உறுதுணையா இருந்ததுனால அவரோட எப்ப பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு ஏதாவது இந்த நிகழ்ச்சி நம்ம செஞ்சுட்டே இருக்கணும், நம்ம ஒரு சங்கத்தை ஆக்டிவாக வச்சுட்டே இருக்கணும், நீங்க மாதாந்திர கூட்டத்தை நல்லா சிறப்பாக நடத்துறீங்க வாலாஜால, நான் ஒரு ஒரு முறையும் வாட்ஸ்அப்பில் பார்க்குறேன். அதே மாதிரி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்கள் தலைவர் வந்து வாட்ஸ்அப்பில் போடுவார். போடும்போது அந்த மற்ற வியாபாரிகள்லாம் பார்க்கும்போது கூட்டத்துக்கு வராதவங்க கூட ஒரு நேரில் போய் சந்திக்கும் போது நம்ம சங்கத்தோட செயல்பாடுகள் வந்து வெளியே தெரியுது. அப்பேற்பட்ட ஒரு த தலைவரை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அது போல வந்து ஒரு ஒரு நகரத்தையும் எல்லாருமே ஒரு ஒரு தலைவர்களை உருவாக்கி நம்ம சங்கத்தை வந்து மேலும் மேலும் வளர வளர விட்டு, அதாவது ஒரு அரசியல் கட்சின்னா தவிர்க்க முடியாத சக்தியாக நம்ம வியாபார நிர்வாகிகள் இருக்கணும்ன்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இங்கே கூடியிருக்கும் வியாபார பெருமக்களுக்கு அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
சென்டர் பஸ் ஸ்டாண்டு சங்க நிர்வாகிகளுக்கும் மற்றும் வாலாஜாவிலிருந்து நம்மை புத்தாண்டு தினத்தில் நம்மை நம்மோடு பகிர்ந்து மகிழ்ந்து கொள்ள வந்திருக்கும் என் அருமை தம்பி முருகன் அவர்களுக்கும், அவரோடு வந்திருக்கும் செயலாளர் சீனி அவர்களுக்கும், அண்ணன் பெரியவர் ராதாகிருஷ்ணன் கழக கண்மணி அவர்களுக்கும், ஜீவி அவர்களுக்கும், தம்பி முருகானந்தம் அவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சங்கத்தின் அனைத்து பொதுமக்களுக்கும் தெரிவிக்கும் ஒரு நல்ல மனிதர் சரவணன் ஒளிப்பதிவாளர். கடந்த வாரம் இந்த
அப்படியே வச்சுக்கிறேண்ணா, அப்படியே வைக்கிறேன். ஆ, ரைட்.
ரயில்வே சுரங்கப்பாதையை அடைத்து விட்டார்கள், ஊரை இரண்டாக்கி விட்டார்கள். அதனுடைய செய்தியை நான் ஒளிபரப்பியது அருமையாக இவர் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாவற்றிலையும் அளித்து எல்லோரும் என்னை சந்தோஷப்படுத்தி நன்றாக பேசினீர்கள். உடனடியாக அது திறக்க வேண்டும். பொதுமக்கள் அவதி, அதாவது இருபத்தஞ்சு சதவீதம் அந்த பக்கம் பயணிப்பட்டாங்க. அங்கிருந்து இங்கே வர முடியாது, நாலு கிலோமீட்டர் சுற்றி தான் வரணும். அந்த பிரச்சனையை நல்ல பிரபலம் படுத்திய எங்கள் அன்பு சரவணன்.
ஓபன் பண்ணிட்டாங்க.
இந்த பதிவை பார்த்து மூணாவது கண்ணு நேற்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. எம்எல்ஏ கூட வாழ்த்து சொன்னார். பரவாயில்ல, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, நீங்க சொன்னா கேட்க.
அங்க புள்ளியார் போட்டாரு, முடிச்சாங்க.
அதுக்கு இவர் தான் முக்கிய காரணம்.
ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அருமையா சொல்லுவார்.
நீங்களும் போயிடுங்களா சார் அப்படியே? இங்க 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 இங்க.
சிறப்பா செய்யறாரு.